பியாண்ட்வுட் சார்பாக வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2017ஆம் ஆண்டு தமிழ்நாட்டையே உலுக்கிய போரூர் 9 வயது சிறுமியின் கொலை வழக்கில் கைதான குற்றவாளி dhasvanth கடந்த மாதம் அவர் குற்றவாளி இல்லை, அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படவில்லை என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட் அவரை முழுமையாக விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி விடுதலை செய்திருக்கிறது. ஸோ இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கேஸோட ஷார்ட் ரிவ்யூ பார்த்துடலாம் வாங்க. 2017 பிப்ரவரி மாதம் போரூரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் 9 வயது சிறுமி காணாமல் போயிருக்காங்க. ஸோ அவங்களோட பேரை நான் வந்து வெளியிடல, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் நான் அவங்க பேரை சொல்ல வரல. காணாமல் போயிருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸும் தேடி இருக்காங்க. லாஸ்ட்டில் police case கொடுத்து police எல்லாருமே வந்து சர்ச் பண்ணியிருக்காங்க. அக்கம் பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாம் சர்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க காணாமல் போய் 3வது நாள் அதே பகுதியில் அந்த பக்கம் இருக்க ஹைவேஸில் வந்து டீசல் ஊற்றி எரிக்கப்பட்ட நிலையில் அவங்களோட உடம்பு கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் police ஆய்வு பண்ணுறாங்க. எல்லாரையும் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க. ஸோ எதுவுமே துப்பு கிடைக்கல. ஸோ இதுக்கப்புறமா சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை வந்து ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணும்போது அதே அப்பார்ட்மெண்ட்டில் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சாஃப்ட்வேர் இன்ஜினியரான தஷ்வந்த்ன்றவரை பார்க்குறாங்க. அவர் வந்து ஒரு பிளாக் கலர் கவர் எடுத்துகிட்டு ஸ்டெப்பில் வந்து கீழே இறங்கி போகிறாரு. திரும்பி வரும்போது கொஞ்ச நேரம் விட்டு வராரு. வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கவர் இல்லாமல் வராரு. ஸோ இதை அவங்க police வந்து சந்தேகித்து அவங்க தஸ்வந்தை கூப்பிட்டு விசாரிக்கும் போது முன்னுக்கு பிறனா முரணான பதில் வந்து சொல்கிறோம். ஸோ இதுக்கப்புறமா police அவங்களோட பாணியில் விசாரிக்கும் போது அவங்க வீட்டில் dhasvanth வீட்டில் யாரும் இல்லையாமா. ஸோ அந்த 9 வயது சிறுமியை வந்து dhasvanth ஒரு நாய் வளர்க்குறாங்கம்மா. அந்த நாயை காமிச்சு கூப்பிட்ருக்கான். அந்த dhasvanth வந்து அந்த 9 வயது சிறுமியை கூப்பிட்ருக்கான் அவங்க வீட்டுக்கு. அந்த பொண்ணு விளையாட்டு வாக்கில் அவங்க வீட்டுக்கு போயிருக்கு. போன உடனே இவன் உள்ளே கூப்பிட்டு லாக் பண்ணிட்டான். லாக் பண்ண உடனே பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கான். ஸோ இதனால் அந்த பொண்ணு பயந்து கத்திருக்கு. கத்துனனால கூச்சல் வெளியே கேட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வாயில துணி எல்லாம் துருத்தி மூக்கை மூடி தலகாணி வச்சு அமுத்திருக்கான். ஸோ இதனால் மூச்சு முட்டி அந்த 9 வயது சிறுமி அங்கேயே இறந்துருக்கான். ஸோ இதை மறைக்கிறதுக்காக அந்த பொண்ணை வந்து சுருட்டி ஒரு பையில போட்டு அந்த பையை ஒரு கருப்பு கலர் கவரில் போட்டு எடுத்துகிட்டு போய் ஹைவேஸ் பக்கத்தில் இருக்க ஒரு புதாரில் டீசல் ஊற்றி எரிச்சிட்டேன் அப்படின்னு வந்து போலீஸ்கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்கிறதா தகவல் தெரிஞ்சிருக்கு. ஸோ இதன் பேரில் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி கூண்டாஸில் வந்து அவனை வந்து சிறையில் தள்ளுறாங்க. ஸோ இதை அடுத்து அதே 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அவன் வந்து ஜாமீனில் வெளியே வரான். நீங்களாம் நினைப்பீங்க, குண்டாஸில் போட்டிருக்கீங்களே, எப்படி ஜாமீனில் வெளியே வந்தான்? ஸோ அவன் வந்து பண்ண crime வந்து டைரக்ட் விட்னஸ் யாருமே கிடையாது. எல்லாமே வந்து ஒரு அசம்ஷனில் தான் வந்து அவனை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து குண்டாஸ் வந்து யாருக்கு போடுவாங்க அப்படின்னா, கடும் குற்றங்கள் பண்ணவங்க, தொடர்ந்து குற்றங்கள் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு தான் வந்து குண்டாஸ் போடுவாங்க. ஸோ இவன் வந்து பண்ணது வந்து 100% ப்ரூவ் ஆகலை அப்படின்றனால அந்த குண்டாஸ் வந்து உடஞ்சி பெயில் வருது. பெயில் வந்த உடனே அவனும் வெளியே வரான். வெளியே வந்த உடனே இப்போ அவங்க அப்பா அம்மா அவங்க அம்மாவும் போரூர்லேருந்து அவுட்டரில் வந்து ஷிஃப்ட் ஆகி தங்கியிருக்காங்க. ஸோ அவங்க கூட இவனும் போகிறான். ஸோ போன ஒரு சில நாட்கள்லேயே அவங்க அம்மா வந்து படுகொலை செய்யப்படுறாங்க அதே அவங்க வீட்டில். ஸோ அவங்க அப்பா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஸோ இதை எடுத்து விசாரிக்கும் போது dhasvanth வந்து ஜெயிலில் இருக்கும்போது போதை கடுமையாக இருக்கான். ஸோ இதனால் அவங்க அம்மா கிட்ட வந்து காசு கேட்டு தொந்தரவு பண்ணியிருக்கான். ஸோ அவங்க அம்மா கொடுக்காதனால அவங்க அம்மா மண்டையிலே வந்து சுற்றி எடுத்து அடித்து கொலை பண்ணிட்டு அவங்க அம்மா கழுத்தில் இருக்க தங்க செயினையும் பீரோவில் இருக்க 50,000மோ என்னமோ அமௌண்ட் எடுத்துக்கிட்டு அவன் மும்பைக்கு தப்பி இருக்கிறதா தகவல் பண்ணி. ஸோ இதுக்கப்புறமா செப்டம்பரில் வெளியில் வரான். அதே மாதம் வந்து அவங்க அம்மாவை கொலை பண்ணிட்டு மும்பைக்கு தப்பி ஓடுறான். நெக்ஸ்ட் டிசம்பரில் வந்து அவனை ட்ரேஸ் பண்ணி மும்பையில் வந்து ஒரு ரெட் லைட் ஏரியாவில் வந்து அவனை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி திரும்பி சிறைக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இதுக்கப்புறமா இந்த வழக்கில் 2018ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் கீழமை நீதிமன்றம் தஷ்வந்துக்கு தூக்கு தண்டனையும் மற்றும் 46 ஆண்டு காலம் சிறை தண்டனையும் வந்து விதித்து தீர்ப்பளிக்கிறாங்க. ஸோ இதை எதிர்த்து dhasvanth தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ இதை தொடர்ந்து 2025 ஏப்ரல் மாதம், அதாவது இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்தில் அவங்க அம்மாவை வந்து dhasvanth கொலை பண்ணல மீன்ஸ் கரெக்டான சாட்சியங்கள் இல்லை, dhasvanth தான் பண்ணா அப்படின்றதுக்கான சரியான சாட்சி இல்லை, ப்ரூஃப் பண்ணப்படவில்லை, police மூலியமாக ப்ரூஃப் பண்ணல, அவன் தான் வந்து 100% கொலை பண்ணான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணல. ஸோ கரெக்டான சாட்சியங்கள் இல்லைன்னு சொல்லி அவங்க அம்மா சரளா வழக்குலேருந்து அவனை விடுதலை பண்ணுறாங்க. எப்போ இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் அவங்க அம்மா வந்து அவன் கொலை பண்ணலன்னு சொல்லி விடுதலை பண்ணுறாங்க அதே சுப்ரீம் கோர்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் திரும்பி சுப்ரீம் கோர்ட் அந்த போரூர் 9 வயது சிறுமியை வந்து dhasvanth கொலை பண்ணதுக்கான எந்த ஒரு சாட்சியங்களும் நிரூபிக்கப்படவில்லை police தரப்பில் அப்படின்னு சொல்லி இந்த வழக்குலேருந்தே அவனை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், அவன் அவ்வளோ பெரிய குற்றவாளி, அவனை வந்து வெளியில் விட்டுட்டாங்க. அதுவும் 2 கொலை பண்ணியிருக்கான், அவங்க அம்மாவையே கொலை பண்ணியிருக்கான், ஒரு சின்ன குழந்தையை கொலை பண்ணியிருக்கான், அவனை வெளியே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நெகட்டிவாக தப்பாக வந்து கோர்ட்டோட ஆர்டரை வந்து நீங்கள் பேசியிருப்பீங்க. ஸோ கோர்ட்டோட மெயின் மோட்டிவ் என்ன அப்படின்னா, 100 குற்றவாளிகள் வெளியில் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்றது கோர்ட்டோட ரூல்ஸ். ஸோ இதனால் தஸ்வந்தே பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு சீஃப் ஜஸ்டிஸ்க்கு தெரிஞ்சாலும் ஸோ அவங்க வந்து தண்டனை கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த கேஸை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த 9 வயது சிறுமியை கொலை பண்ணதாகட்டும், அவங்க அம்மா கொலை ஆகட்டும், எதுலையுமே வந்து டைரக்ட் விட்னஸ் வந்து கிடையாது. எல்லாமே வந்து ஒரு அசம்ஷன் விட்னஸ் தான். ஸோ கேஸில் பார்த்தீங்கன்னா டைரக்ட் விட்னஸ், இன்டைரக்ட் விட்னஸ் ரெண்டு இருக்குது. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா டைரக்ட் விட்னஸே கிடையாது. கடைசி வரையிலுமே ஒரு அசம்ஷன், ஒரு யூகத்தின் இதில் தான் வந்து அவனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவனுக்கு வந்து கீழமை நீதிமன்றம் ஆகட்டும், ஹைகோர்ட் ஆகட்டும் தூக்கு தண்டனை வந்து விதிச்சிருக்கிறது. ஆனால் வந்து 100% வந்து ப்ரூஃப் பண்ணலை. ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, dhasvanth அந்த சிசிடிவி கேமரால கவர் எடுத்துகிட்டு போறாருன்னு சொல்றீங்க இல்லையா, அது அவர் தான் அப்படின்னு நீங்கள் 100% ப்ரூஃப் பண்ணீங்களா? பண்ணல. ஸோ அவர் தான் அப்படின்றது 100% ப்ரூஃப் பண்ணப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க அம்மாவோட கொலை வழக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவங்க அப்பாவே வந்து கடைசியில் வந்து விட்னஸாக மாதிரி கோர்ட்டில் வந்து ஒரு வாக்குமூலம் சொல்கிறார், போலீஸில் ஒரு வாக்குமூலம் சொல்கிறாரு, முன்னுக்கு பிறகு நம்ம வாக்குமூலம் சொல்கிறாங்க. அவங்க பையனை காப்பாற்றணுன்ற மோட்டிவ்ல இது என்னன்னு தெரியல. ஸோ இதனால் வந்து அந்த கோர்ட் அந்த கேஸ்லேருந்து அவங்க வந்து விடுபடுறாரு. ஸோ இதுதான் வந்து இந்த கேஸோட short details. So direct witness வந்து இந்த கேஸில் இல்லாததான ஒரே ரீசனுக்காக தான் வந்து dhasvanth வந்து அக்யூட்டல் ஆகிட்டார் லாஸ்ட்டில். அவர் தான் கொலையாளியா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. பட் அவர் அத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்துமே பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. ஸோ ஒன்று, உண்மையிலே அவர் கொலை பண்ணியிருந்தா அவர் தண்டிக்கப்பட்டிருக்கணும், இல்லைன்னா அவர் கொலை செய்யலை அப்படின்னா வேற யார் செஞ்சிருக்கான்றதை வந்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். இது ரெண்டுமே பண்ணாமல் கடைசியில் வந்து இந்த மொத்த கேஸை, இவ்வளோ பெரிய கேஸை வந்து மொத்தமாக கோட்டை விட்டுட்டு இப்போ வந்து dhasvanth குற்றவாளின்னு சொன்ன அவங்களே வந்து அக்யூட்டல் பண்ணிட்டாங்க. அப்போ dhasvanth கொலை பண்ணல அப்படின்னா வேற யார் கொலை பண்ணியிருப்பாங்க? தமிழ்நாடு police வந்து ஸ்காட்லாண்ட் police லெவலில் அவ்வளோ பெரிய லெவலில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கேஸை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்காம இப்போ வந்து அந்த குற்றம் பண்ண குற்றவாளிகள் வந்து வெளியில் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் எவ்வளோ குற்றங்கள் நடக்கலாம், குற்றங்கள் தடுக்கப்படுமா இந்த மாதிரிலாம் நடந்தா? ஸோ இதுக்கான மெயின் ரீசன் வந்து police வந்து கரெக்டான சாட்சியை வந்து கரெக்டான எவிடன்ஸை வந்து கலெக்ட் பண்ணல, எல்லாத்துலேயுமே கோட்டை விட்டுட்டாங்க.
கொலை பண்ண ஒரு வருஷத்துக்குள்ள ஃபாரன்சிக் டீம் ஆகட்டும், police ஆகட்டும், அந்த எவிடன்ஸை கலெக்ட் பண்ணல அப்படின்னா 100% அதுக்கப்புறம் கலெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 90% வாய்ப்பு கிடையாது, ஒன்லி 10% வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ எல்லா விதத்துலையும் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில், ஃபாரன்சிக்கில், police ரிப்போர்ட் எல்லாத்துலேயுமே வந்து கோட்டை விட்டுட்டு இப்போ வந்து அவ்வளோ பெரிய கொடூரம் பண்ண அக்யூஸ்டுங்க வந்து வெளியில் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ஸோ மக்களே, உங்களோட கருத்துக்கள் என்னன்றது கீழே வந்து கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.